Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? 4 மணி அப்பா வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. நல்லா மழை வந்து பேஞ்சிக்கிட்டே இருந்தது. டைம் பார்த்தா 4 மணிக்கு அப்பா கிளம்புறாங்கன்னா அதுக்கு முன்னாடியே எந்திரிச்சிருப்பாங்க 3:30 மணிக்கு. என்னை 3 மணிக்கு கூப்பிட சொன்னாங்க. நான் வந்து எழுப்பலான்னு பார்த்தா 2:45 சரியான மழை, அதனால் நான் எழுப்பலை. அப்புறமா வீடெல்லாம் கழுவிட்டு கோலம் போட்டு எல்லா பக்கமும் சின்ன சின்னதாக அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்துட்டேன். பசங்க வந்து 4 மணிக்கே எந்திரிச்சு படிச்சுட்டு இருந்தாங்க. நல்லா படிச்சுட்டு டியூஷனுக்கு கிளம்புற டைமில் நல்லா மழை வந்துருச்சுனால அதுக்கப்புறம் வீட்லேயே வந்து 2 பேரும் மாற்றி மாற்றி படிச்சுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு 2 பேருக்கும் நான் குளிச்சுட்டு வந்த அப்புறமா என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவல் வந்து கொடுத்துருந்தேன். அவல், வாழைப்பழம், பிஸ்கெட், பால் பவுடர், ஹார்லிக்ஸ், சர்க்கரை இதெல்லாம் போட்டு பிசைஞ்சு நிறைய வீடியோஸில் காமிச்சிருக்கேன். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து கொடுத்தேன் பசங்களுக்கு, நானும் சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறமா மதியத்துக்கு சாதம், பச்சரிசி சாதம் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி வியாழக்கிழமை விரதம்ன்றதுனால பச்சரிசி சாதத்தோட 2 வெண்டைக்காய் வந்து எங்கள் மாமியார் வேக வைக்க சொன்னாங்க சைட் டிஷ் பண்ணுறதுக்கு. அதுக்காக வேக வச்சு கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் நல்ல மழை நிற்கவே இல்லை. புளி சாதம் கொஞ்சமாக செஞ்சுட்டு வெண்டைக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணியிருந்தேன். மதியம் லஞ்சுக்கு இதே தான், நைட்டுக்குமே டின்னருக்கு இதுவே வந்து மீதி ஆகிடுச்சு. மதியம் பசங்க வீட்டில் வந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் செஞ்சேன். பசங்க வந்து வீட்டுக்கு வரலை, ஸ்கூல்லேயே சாப்பிட்டுட்டாங்க மதியம். அதுக்கப்புறமா ஈவினிங் ஆகிடுச்சு. பசங்க வந்து சீக்கிரமாக லீவ் விட்டுட்டாங்க, ஹாஃப் டேயில் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் விளையாடிட்டு இருந்தேன். 4 மணி போல் பொரி அதில் வந்து பாலோட ஊற்றி கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க 2 பேரும். பால் வந்து மீதி வந்து அப்படியே வச்சுட்டேன். அதை வச்சு கொஞ்சமாக ஒரு சின்னதாக ஒரு காஃபி ஒன்று போட்டு குடிக்கலாம் அப்படின்னு. கோல்டு நல்லா பிடிச்சிருக்கனால எப்போவுமே மோஸ்ட்லி நிறைய தடவை குடிக்க மாட்டேன், எப்பயாச்சும் ஒரு சில டைமில் தான் குடிப்பேன். அதனால் மதியம் லைவ் முடித்த அப்புறமா எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு 6 மணி போல் காஃபி கொஞ்சமாக போட்டு குடித்தேன். அதுக்கப்புறமா அதோட கொஞ்சம் இதோட கூடவே சேவ் மிச்சர் வச்சு சாப்பிட்ருந்தேன். டீயோட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நான் வந்து சரி காஃபி போட்டிருந்ததுனால காஃபியோட கொஞ்சமாக குடிச்சிட்டு பசங்களுக்கு வந்து பொரியும் பாலும் கொடுத்தேன். அவங்க சாப்பிட்டாங்க ஈவினிங்கு. எப்போவுமே மோஸ்ட்லி ஏபிசி மால்ட்டு இதெல்லாம் வந்து செய்கிறது பசங்க வந்து சரி கடைக்கு போயிட்டு வர மாதிரி, பஜார் போயிட்டு வர மாதிரி இருந்தால் அந்த டைமில் ஆப்பிள் பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். இப்போ வந்து நல்லா மழை வந்துட்டுருக்கனால பசங்களை கடைக்கு அனுப்பவே பிடிக்கலைங்க. அதனால் வந்து சரி வீட்டிலையே பால் குடிக்கிறது, ஹார்லிக்ஸ், போன்விட்டா கடையில் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி கொடுத்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் நைட்டுக்கு வந்து சாதம் பார்த்தா கொஞ்சமாக மீதியாக இருந்தது. அதை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நல்லா இருந்தால் நாளைக்கு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு. அப்புறம் மதியம் செஞ்ச வெண்டைக்காய் உருளைக்கிழங்கு பொரியல். இந்த தட்டில் இவ்வளோ சாதம் எடுத்திருக்கு. இது நாங்கள் 3 பேருமே சாப்பிட்ருக்கோம். 2 பேரும் கொஞ்சம் கொஞ்சம் ஊட்டி விட்டுட்டு அவங்களும் வந்து சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் மதியம் செஞ்ச சாதம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சு. அதனால் வந்து அதை தண்ணி ஊற்றி அப்படியே வச்சிடுறேன். இதை நாளைக்கு கஞ்சி குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி வந்து அதை மேலே நல்ல ஒரு பெரிய தட்டாக வச்சு இந்த தட்டில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வைக்கிறேன். ஏன்னா ஒரு வேளை எலி பூனை ஏதாவது வந்து தட்டி விட்டாலோ இல்லை வந்து சாப்பாட்டில் வாய் வச்சுட்டாலோ நம்மளுக்கு தெரிஞ்சிரும். இது வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் நகர்ந்துருந்தாலோ தண்ணி இல்லைனாலோ அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதான் friends, full day vlog. Video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.